தனுசு ராசி அன்பர்களுக்கு தன் ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட குரு பகவான், அந்த குரு பகவானது பயிற்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்தில் மே மாதம் வந்து பதினைந்தாம் தேதி வந்து பயிற்சி ஆனார். இவரோட பயிற்சி எங்கிருந்துன்னா பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக ரிஷபத்துக்கு ஆறாம் வீட்டில் இருந்து இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களே தன்னை புரிஞ்சிக்கலை என்ற மன உளைச்சலுக்கு ஆளாகி தன் கஷ்டங்களை யாருக்கிட்ட போய் சொன்னால் யாருமே இங்கே தன்னுடைய கஷ்டத்தை வந்து வலி வேதனை உணரக்கூடிய நிலையில் இல்லையே என்ற அளவுக்கு எத்தனையோ வழிகளை வந்து கடந்து நெருக்கடிகளை தாண்டி எங்கே நம் அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், நல்ல பேர், அந்த நம்பிக்கையை கொடுத்து வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோங்கிற அளவுக்கு மன உளைச்சலில் இருந்து அந்த ஆறாம் வீட்டில் இருந்து இவ்வளவு விஷயங்களை அடைஞ்சி இப்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்போ அவர் ஏழாம் வீட்டிற்கு உங்களுக்கு ஏழாம் நேர்கோட்டில் நின்று அவரது பார்வை நூற்றி எண்பது டிகிரி உங்கள் ராசியில் விழக்கூடிய நிலைக்கு மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சி ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நாள் இது. இந்த வருடம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு, அதாவது மே வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து ஜூன் ஒன்று வரைக்குமே, இருபத்தி ஆறு ஜூன் வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்குது. இந்த காலம் உங்களுக்குரிய காலம். சரியாக பயன்படுத்தினால் நல்ல இலக்கு அடையக்கூடிய காலம். அற்புதமான அமைவுகள், எப்பேற்பட்ட மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்ன்றதை இன்னும் தெளிவாக வந்து விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். தனுசு ராசி அன்பர்களே, மன வலிமை கொண்டவங்க நீங்கள். எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும் அனுபவமாக வந்து எடுத்துக்குவீங்க. மற்றவங்களுக்கு உதாரணம் வாழக்கூடியவங்களாக இருப்பீங்க. இன்றைக்கும் எத்தனையோ பேருடைய வாழ்க்கைக்கு வழிவகுத்து இருக்கீங்க. நீங்கள் கட்டின வா வழியில் போனவங்க ஒருத்தவங்க ஐடியா கொடுத்தீங்கன்னா அது நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக ஒரு மேனேஜ்மெண்ட்டோட விடாமுயற்சியில் இறங்கி கடின உழைப்பாளிகளாக மாறி செயல்படக்கூடியவங்க நீங்கள். உங்களால் வாழ் வாழ்ந்து கெட்டவங்க யாருமே கிடையாது, வாழ்ந்தவங்க தான் அதிகம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அப்பேற்பட்ட நல்ல உள்ளம், மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு இயற்கையாக உண்டு. ஏன்னா தட்சிணாமூர்த்தி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பிரகஸ்பதி அப்பேற்பட்ட அமைவுகளில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானது எண்ணங்களும் சிந்தனைகளும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய நாலாம் இடத்திற்கு அதிபதியாகவும் அவர்தான் மீனத்திற்கு அதிபதி. அப்போது இந்த குரு பகவானுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த பல்வேறு விதமான முயற்சிகளுக்கு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தடைகளாகி இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு உண்டு. இனும் இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கீங்க. அடுத்து எதை நோக்கி பயணம் பண்ணுறது, எதை நம்பி நாம் இறங்கி செயல்படுறது, எதில் வந்து இறங்கினாலும் ட்ராப்பாகவே இருக்குது, சரிவுகளாகவே இருக்குது. தொழில் ரீதியில் பாதிப்புகளை சந்தித்துட்டீங்க, மன உளைச்சல் ஆளாயிட்டீங்க. வேலை வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள், வேலையிலேயே தன்னை சார்ந்து இருக்கிறவங்க யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியலை. அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சாச்சு. தனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு கிடைக்கிது, இதுக்கு பின்னாடி வரவங்களுக்கு அது அமையுது. ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்றைக்கி அதற்குரிய பலன் இல்லாமல் போயிடுச்சு. எத்தனையோ ப ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைச்சும் அதை எடுத்து உங்களுடைய தகுதிக்கு மீறி ரிஸ்க் எடுத்து கூட யாராலையும் இதை பண்ண முடியாது. பட் நீங்கள் பண்ணியும் அதற்குரிய பலனை அடைய முடியாத நிலைக்கு ஆளாயிட்டீங்க. இதில் இதோட நின்று இருந்தால் பரவாயில்லை. குடும்ப ரீதியில் நிறைய நெருக்கடிகளும் தன்னை சார்ந்தவங்க தன் விரலை தன் கண்ணை குத்துனா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. தேர்ட் பர்சன் மூன்றாவது நபர்கள்னால உங்களுடைய ஒற்றுமையும் சரி, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்களும் சரி உங்களுடைய நிலைமைக்கு ஆளாயிடுச்சு. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்கள் திருமணமாகி கொஞ்சம் நாட்கள்லேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போய் இருப்பீங்க. நிற்கக்கூடிய நிலைமை இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது என்ற அளவுக்கு மன உளைச்சல், எல்லாத்தை விட பண நெருக்கடிகள் உங்களை மீண்டும் மீண்டும் இதை விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு சூழ்ந்து நிற்கிது. இதற்கு ஒரு வழி பிறக்குமா, தீர்வுகள் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு ஏழில் இருந்த அந்த குரு பார்வை லாபஸ்தானத்தில் விழுது. அதே குரு பார்வை வெற்றிக்குரிய இடம் மூன்றாம் பாவத்தில் விழுது. அப்போது தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய முயற்சிகள் முதல்ல சக்ஸஸ் அடையுது. மூன்றாம் வீட்டில் விழறதுனால முயற்சிகள் வெற்றி அடைய போகுது. அதனால் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சில நட்புகள்னால உங்களுக்கு சில பலன்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒத்துழைப்பு கொடுக்க போகிற அதுலேயும் உங்களுடைய பின் சகோதர சம்மந்தப்பட்ட சகோதர சகோதரிகள் சம்மந்தப்பட்ட ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அவங்கனால மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களுக்கு திருமணமாகாத இருந்தால் அதுவும் அவங்களுக்கு கைகூடி வரப்போகுது. நல்ல விஷயம் அந்த இடத்துல உருவாக, நீங்கள் கேட்ட இடத்துல பணம் உருவாகும். இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
எதுன்னு நினைக்க வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். லாட்ரியில் விழுந்தால் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, உங்களுடைய தொழில் திடீர் ஹை க்ரோத்து கிடைச்சாலும் அது அதிர்ஷ்டம்தான். உங்கள் வேலையில் கிடைச்சாலும் அதிர்ஷ்டம்தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு அதனால் இது உங்களுக்குரிய ஒரு அருமையான காலம். இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயரக்கூடிய அளவுக்கு இந்த இடம் இருக்குது. அதை பயன்படுத்திக்கக்கூடிய பொறுப்பு உங்கள் உங்களது தான். அடுத்து குரு பார்வை விழற உங்களோட ராசியிலே விழுது. உங்கள் ராசி மேலே குரு பார்வை விழும்போது என்ன நடக்கும்னா, ஏழாம் வீட்டில் குரு பலன் இந்த இடத்துல உருவாயிடுச்சு. உங்களுக்கு இப்போது திருமண முயற்சி ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்குது. என்னென்னு தெரிய தெரியலை. முயற்சி எடுத்தாலும் அவமானங்கள் தான் கடைசியில் மிஞ்சுமே தவிர, அது மட்டும்தான் மிஞ்சுமாகுமே தவிர கடைசியில் உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்காது. அந்த அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்போது இந்த பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு குரு பார்வையினால் திருமணம் கைகூடி வரப்போகுது. சிலர் நாம் ஜாதகத்தில் வெளியீடு விடலாமா, பொண்ணுக்கு திருமணத்திற்குரிய நேரமாக இது, இப்போ நேரத்தில் ஜாதகத்தை வந்து நீங்கள் வந்து விடலாம்னு நினச்சா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா, மகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் வெளியில் விட்டு அவங்களுக்குரிய முயற்சியை எடுக்கலாம். அது ரொம்ப நல்ல ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் விழுறதுனால நீங்கள் வெளிநாடு முயற்சிகளோ, வெளிநாடு மட்டுமல்லாமல் ஏதோ கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சிகளோ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி கம்பல்சரி ஆறில் ஜஸ்ட்டு ஒரு சதவீதம் அரை பர்ஸ்லேயே அரை மார்க்கு ஒரு மார்க்லேயே மிஸ் ஆகிருக்கும். அந்த வாய்ப்புகள் பரீட்சை எழுதி அது உங்களுக்கு மிஸ் ஆகிருக்கும். உங்களை விட கம்மியாக படித்தவங்க பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகியிருப்பாங்க. இப்போ நீங்கள் அதற்குரிய முயற்சி எடுத்தால் அது நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைகிற ஒரு காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, கைகூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க, கடந்த ஆறிலிருந்து குருவால் நீக்கப்பட்ட பிரச்சனை, உளைச்சல், மன உளைச்சல் ஆளாக இருக்கீங்க. குடும்பமே பிரிஞ்ச நிலையில் இருந்திருப்பீங்க. வந்து சேருமா, தன்னோட வந்து இருக்குமா, இல்லை தாயோட தான் போய் நிற்குமா? அதே போல் இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் உங்களுடைய குழந்தைகளை தன்னோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான வழி பிறக்குமா நினச்சி ஏக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஏதோ ஒரு பாதக நிலைகள் உருவாகி அதற்கு நேர்மறையாக எதிர்மறையாவா சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நிலைமையில் மன உளைச்சலுக்கு ஆகால ஆளாகக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய அருமையான காலம் இது. நூறு சதவீதம் நீங்கள் நினச்ச மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. அது நடக்க போகுது. ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டு வந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு கிளிக் ஆக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பெற்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்க.
அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அவங்களுக்கு நல்ல முயற்சிகளும் விஷயங்களும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் மாறி நிற்குது. நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்தது கட்டத்துக்கு போகக்கூடிய நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நல்ல இலக்கு அடையிறதுக்கு உண்டான வழிகள் உருவாகுது. தனுசு ராசி அன்பர்கள், நான் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வண்டி வாகனங்கள் நீங்கள் பயணம் செய்யும்போது ரொம்ப எச்சரிக்கையாக செய்யுங்க. ஏன்னா நாலாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். அர்த்தமஷ்ட சனி நடந்துட்டு இருக்கு. அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது மிக எச்சரிக்கையோடு செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் நான்காம் பாவங்கிறது தாய் சம்மந்தப்பட்ட இடம். உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகக்கூடிய நிலைகள் உருவாகும். அவங்களுடைய உறவு முறை ரீதியில் சில பாதிப்பு உண்டாகக்கூடிய நிலை உண்டாகும். உங்களுடைய டாக்குமெண்ட் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அக்ரிமெண்ட் போடுறதோ ஒரு இடத்துல கையெழுத்து போடுறதோ அந்த மாதிரி இடங்களில் சற்று கவனத்தோடு செயல்பட்டு இறங்குறது நல்லது. அசால்ட்டாக இறங்கி கொடுத்த பணம் கைக்கு வரலைன்ற வருத்தத்திற்கு ஆளாய் ஆளாயிட்றாதீங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கார். சற்று எச்சரிக்கையோடு செயல்படுங்க. அவருடைய பார்வை பத்தாம் வீட்டில் விழுது. அப்போ தொழில் வேலை வளர்ச்சிக்குரிய ரொம்ப நாளாக இருக்கும். அவ உங்களுடைய ஆரோக்கியம் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது. ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடியது காலமாக இது இருக்க போகுது. புத்திர பாக்கியம் இல்லை, ரொம்ப நாள் தடையாகுது நினைக்கிறவங்களுக்கு குரு பார்வை உங்கள் மேலே விழுகிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். புக்கியம் புத்திர பாக்கியம் சார்ந்த மேன்மைகள் அருமையாக உங்களுக்கு இருக்கும். அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் பாவம் ஆக ஆகப்பட்ட உங்களுக்கு தந்தை தந்தையுடன் ஆரோக்கிய மேன்மை கிடைக்கும். ஆரோக்கியம் மட்டுமில்லாமல் தந்தை வழி சொத்துக்களில் ஒரு மேன்மை கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமாக உங்களுக்கு மாறப்போகுது. அதனால இந்த காலத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு புத்திசாலித்தனமாக வாழ்க்கையில் முன்னேறுவது உங்கள் கையில் தாங்க இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. நன்றி.